என்று மகாராஷ்டிராவில் இருந்து தகவல் வருகிறது. தமிழகத்தில் நாற்பது, கேரளாவில் பாரதிய ஜனதாவுக்கு இடமில்லை, தெலுங்கானாவில் இடமில்லை, கர்நாடகாவில் இந்த முறை இருபது தொகுதிகளில் பதினாறு தொகுதிகளை காங்கிரஸ் கைப்பற்றப் போகிறது. வந்து கொண்டிருக்கிற தகவல் படி முன்னூறு தொகுதிகளில் உறுதியாக இந்தியா கூட்டணி வெற்றி பெற முடியும் என்று தெரிந்ததற்கு பிறகுதான் இன்றைக்கு பத்தாண்டு காலத்தில் நாங்கள் இதை இதை செய்தோம் என்று சொல்லி வாக்கு கேட்டார்கள். ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் இந்த நாட்டில் கலவரத்தை உருவாக்குவதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்கள். நான் பாரதிய ஜனதாவில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற பத்து கோடி பெருமக்களை கேட்பேன், பத்தி வேறு, தேர்தல் வேறு. தயவு செய்து எதிர்காலத்தை இருண்ட காலமாக மாற்றி விடாதீர்கள். இந்த முறை தப்பி தவறி நரேந்திர மோடி நாட்டு பிரதமராக வந்துவிட்டால் இதுதான் நாம் சந்திக்கிற கடைசி தேர்தல். அதற்கு பிறகு தேர்தலே நடைபெறாது. மக்களாட்சி குழி தோண்டி புதைக்கப்பட்டு மன்னராட்சி வரும். ஜனநாயகம் குழி தோண்டி புதைக்கப்பட்டு சர்வாதிகார ஆட்சி வரும். ஏன் சொல்லுகிறார்கள் அல்லவா, ஒரே நாடு ஒரே தேர்தல். ஐயா மோடி அவர்களே, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொன்னீர்கள். இந்த நாடாளுமன்ற தேர்தலையே ஒரு கட்டத்தில் நடத்த முடியவில்லையே. உத்தரப்பிரதேசத்தில் இருப்பதே எண்பது தொகுதி, ஏழு கட்டமா வைக்கிறீர்கள். மத்திய பிரதேசத்தில் நாலு கட்டம், ராஜஸ்தானில் நாலு கட்டம், இருபது நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற இடத்துல நாலு கட்ட தேர்தல். ஆனால் இவர்கள் சொல்லுகிறார்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல். கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாத நீங்கள் எப்படி வானத்தை கிழித்து வைகுண்டத்தை காட்டுவீர்கள்? உள்ளூரிலே ஓணான் பிடிக்க முடியாத நீங்களா உடையார்பட்டியிலே போய் உடும்பு பிடிக்க போகிறீர்கள்? ஒரே நாடு ஒரே தேர்தல் என்றால் தெம்பு இருந்தால், திராணி இருந்தால் இந்த தேர்தல் களத்தில் ஒரே கட்டமாக வைக்க வேண்டாமா? தேர்தல் ஆணையம் என்பது தன்னார்வ அமைப்பு. ஆனால் அந்த அமைப்பை மோடியை கேட்டுத்தான் தேர்தல் தேதி அறிவிக்கிறார். பத்து நாளா தமிழகத்தை சுற்றி சுற்றி வந்தார். பார்த்தால் அவன் அறிவிக்கிறான் ஏப்ரல் பத்தொன்பதிலேயே தேர்தல். ஏன் எதிர்கட்சிகளுக்கு வாய்ப்பு கொடுத்து விடக்கூடாது? இதிலிருந்து தெரிகிறதா தூக்கத்தை தொலைத்திருப்பது நீங்களா நாங்களா என்று? எங்களுக்கு ஒரு மாதம் கூட தேவையில்லை, ஒரு நாள் இடைவெளி இருந்தாலும் சரி, இந்தியா கூட்டணி வெல்லத்தான் போகிறது. இந்தியா கூட்டணி வென்றால் இந்த நாடு பாதுகாக்கப்படும். இந்தியா கூட்டணி வென்றால் தான் இந்த தேசம் பத்திரமாக இருக்கும். அறுபது ஆண்டு கால காங்கிரஸ் என்ன செய்தது என்று கேட்டார்கள். அறுபது ஆண்டு காலத்தில் அறுபது பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் பத்தாண்டு காலத்தில் என்ன செய்தீர்கள் தெரியுமா? அதில் பதினாலை வித்து போட்டீர்கள். நாங்கள் தான் நேர்மையான ஆட்சி நடத்துகிறோம் என்கிறீர்கள். நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் அடைந்து இரண்டாயிரத்தி பதினாலு வரை அறுபத்தி ஏழு ஆண்டு காலத்தில் பதினாலு பிரதமர்கள் வாங்கி வைத்திருந்த கடன் வெறும் ஐம்பத்தி நாலு லட்சம் கோடி. பத்தே வருஷத்தில் நீங்கள் ஆக்கியிருக்கிற கடன் எவ்வளவு தெரியுமா? இருநூத்தி அஞ்சு லட்சம் கோடி. அப்படி என்றால் நூத்தி ஐம்பத்தோரு லட்சம் கடனை வாங்கினீர்களே, என்ன செய்தீர்கள்? இதையெல்லாம் சொல்லி ஓட்டு கேட்க சொன்னால் நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி சொல்லுகிறார், நான் பதினாறு வயசில் வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டேன், அது உங்கள் சொந்த பிரச்சனை, அதற்கும் எங்களுக்கும் என்ன இருக்கிறது?
நல்ல பிள்ளை எவனும் வீட்டை விட்டு ஓடுவதாக நான் கேள்விப்படுவது கிடையாது. இவர் சொல்லுகிறார், நான் பதினாறு வயசில் வீட்டை விட்டு ஓடி வந்து விட்டேன். எதற்காக ஓடி வந்தீர்கள் என்று சொன்னால் அவரே சொல்லுகிறார், இந்த நாட்டை பாதுகாப்பதற்காக இவர் ஓடி வந்தாராம். இப்பொழுது நாட்டை பாதுகாக்கிற லட்சணம் தெரிகிறது அல்லவா? கேட்டால் சொல்லுகிறார், எனக்கு குடும்பமா குட்டியா, இதற்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது. உங்களுக்கும் திருமணம் நடந்தது, நீங்கள் குடும்பம் நடத்தவில்லை என்றால் அதற்கு யார் குற்றவாளி? நீங்கள் தான் குற்றவாளியே தவிர பிறர் மீது குற்றச்சாட்டை சுமத்துவதற்கு எதுவும் கிடையாது. அப்படி என்றால் திருமணம் முடித்தவன் எல்லாம் அயோக்கியன் அந்த நாட்டில். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? எதையாவது உருப்படியான கதையை சொல்லி வாக்கு கேட்கிறீர்களா? ஒன்னே ஒன்னை சொல்லுகிறார்கள், கடைசியில் நாங்கள் ராமர் கோயிலை கட்டினோம். நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன், ராமருக்கு இங்கே எதிரானவர்கள் யாரும் கிடையாது. நீங்கள் ராமருக்கு கோயில் கட்டுங்கள், லட்சுமணருக்கு கோயில் கட்டுங்கள், ஆஞ்சநேயருக்கு கோயில் கட்டுங்கள், அதை வரவேற்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் நீங்கள் பத்தாண்டு காலத்தில் மக்களுக்கு செய்த பணியை மாத்திரம் சொல்லுங்கள். கடைசியாக நாங்கள் பாரதிய ஜனதா மீது ஆயிரம் குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறோம். மழை வெள்ளத்துக்கு பத்து காசு தரவில்லை, தமிழ் மொழி வளர்ச்சிக்கு தரவில்லை, எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுகிறேன் என்று சொல்லி ஒத்தை சங்கலை வைத்துவிட்டு போய்விட்டீர்கள், மெட்ரோ ரயிலுக்கு நீங்கள் எதுவும் கொடுக்கவில்லை, இப்படி தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சிக்கிறீர்கள் என்று உங்கள் மீது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுக்களை இந்தியா கூட்டணி வைக்கிறது. எங்கள் மீது நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன சொல்லுங்க? ஒரே ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவார்கள். என்ன குற்றச்சாட்டு தெரியுமா? திமுக கூட்டணி இந்துக்களுக்கு எதிரான கூட்டணி. நான் இன்றைக்கும் சொல்லுகிறேன், திமுக இந்துக்களுக்கு எதிரான இயக்கம் கிடையாது. எங்களுக்கு எம்மதமும் சம்மதம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம். இது எங்களுடைய இறை கொள்கை. நான் இந்த இந்து கோயில்களுக்கு தாராளமாக போகலாம். நான் இருபது ஆண்டு காலமாக திமுக மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் குங்குமம் வைக்காமல் ஒரு கூட்டத்திலும் போய் பேசியதே கிடையாது. இந்த இயக்கம் இந்துக்களுக்கு எதிரான இயக்கமாக இருந்திருந்தால் எங்கள் மாநகர செயலாளர் முதலில் என் மீது நடவடிக்கை எடுத்திருப்பாரா, எடுத்திருக்க மாட்டாரா? எங்களுக்கு என்ன, எங்களுக்கு எம்மதமும் சம்மதம். எங்களை விட நீங்கள் சாமியை விட்டு விடுவீர்கள்? நான் கேட்கிறேன், தூத்துக்குடியாக இருக்கட்டும், தமிழகத்தில் எந்த கோயிலாக இருக்கட்டும், அங்கு நடக்கிற கும்பாபிஷேகமா, குடமுழுக்கா, கிரகப்ப எல்லா நிகழ்ச்சிகளிலும் திமுக கலந்திருக்கிறது. நாங்கள் கும்பிடாத சாமி கிடையாது. சாமியின் பெயரால், மதத்தின் பெயரால் தயவு செய்து இந்த தேசத்தை துண்டு போடாதீர்கள். எங்களுக்கு எம்மதமும் சம்மதம். என் அண்ணன் நக்கீரன் பேசுகிற பொழுது அழகாக குறிப்பிட்டு சொன்னாரே, நீ இந்துக்களா உங்கள் கோயில்களில் ஆறு கால பூசைகள் நடைபெறட்டும், நீங்கள் கிறிஸ்தவர்களா உங்கள் ஆலயங்களிலே ஜெப வழிபாடு நடைபெறட்டும், நீங்கள் இஸ்லாமியர்களா மசூதிகளிலே தொழுகையை நடத்துங்கள், அவரவர் சாமியை அவரவர் கும்பிடுங்கள். அதற்கு திமுக எந்த விதத்திலும் இடையூறாக இருக்காது. நான் கேட்கிறேன், எங்களை இந்துக்களுக்கு எதிரானவர்கள் என்று சொல்கிறீர்கள் அல்லவா? நாங்களா இந்துக்களுக்கு எதிரானவர்கள்?
இந்த இதே பக்கத்தில் இருக்கிற திருச்செந்தூர் முருகன் கோயிலில் சுப்பிரமணிய பிள்ளை படுகொலை, முருகர் கையில் இருந்த வைரவேல் காணாமல் போனது. காணாமல் போன வைரவேலை கண்டுபிடிக்க சொல்லி திருச்செந்தூர் ஆலயத்தில் கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்த மரியாதைக்குரிய ஐயா சுப்பிரமணிய பிள்ளையின் படுகொலைக்கு நீதி கேட்டு மதுரையிலிருந்து திருச்செந்தூர் வரை கால்கள் கொப்பளிக்க கொப்பளிக்க நீதி கேட்டு நெடிய பயணம் நடத்திய ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்கிற வரலாற்றை தயவு செய்து மறந்துவிடக் கூடாது. அன்றைக்கு நடைபயணம் மோடி வந்தாரா? அமித்ஷா வந்தாரா? அத்வானி வந்தாரா? அண்ணாமலை அன்றைக்கு பிறந்திருந்தானா பிறக்கவில்லையா என்பது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் தானே நடைபயணம் வந்தோம். ஏன் கால் நூற்றாண்டு காலம் ஓடாமல் இருந்த திருவாரூர் தியாகராஜ பெருமாள் கோயில் தேரை ஓட வைத்து தியாகராஜ பெருமாளுக்கு அழகு சேர்த்த தலைவர் இல்லையா? தூரே வாராமல் கிடந்த மயிலை கபாலீஸ்வரர் கோயிலில் தூர்வாரிய தலைவர் மாத்திரமல்ல, அந்த மயிலை கபாலீஸ்வரர் ஆலயத்தில் கருணை இல்லம் திறப்பு விழா யாரை கொண்டு வந்து திறந்தோம் தெரியுமா? மரியாதைக்குரிய ஐயா குன்றக்குடி அடிகளார். அந்த கருணை இல்லத்தை திறந்து வைத்து விட்டு குன்றக்குடி அடிகளார் சொன்னார், இது போன்ற நல்ல செயல்களை முதலமைச்சர் செய்கிற நல்ல செயல்களை பார்த்து அந்த எம்பெருமானே பாராட்டி மகிழ்வார் கலைஞரை என்று குன்றக்குடி அடிகளார் பாராட்டு பெற்ற இயக்கம் இந்த இயக்கம். நாங்கள் அரைவேக்காடு அண்ணாமலையிடம் சர்டிபிகேட் வாங்க வேண்டிய இடத்தில் திமுக கிடையாது. நான் இன்னமும் கேட்கிறேன், இந்துக்களுக்கு எங்களை விட நீங்கள் நல்லது செய்து விட்டீர்கள். இந்த ஆட்சி வந்து மூன்றாண்டு காலம் நிறைவு பெறவில்லை. ஆயிரத்தி ஐநூறு கோயில்களில் குடமுழுக்கு விழாக்களை நடத்தி இருக்கிறோம். ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான ஆலயங்களுக்கு சொந்தமான சொத்தை மீட்டுக் கொண்டு வந்து இந்த அறநிலைத்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறோம். இந்துக்களை நாங்கள் தான் பாதுகாக்கிறோம் என்று சொல்லுகிற பாரதிய ஜனதா என்ன செய்தது தெரியுமா? தர்மபுரம் ஆதீனம் இருக்கார் அல்லவா? காஞ்சிபுரத்தில் எப்படி சங்கராச்சாரியார் இருக்கிறாரோ அதுபோல் தர்மபுரத்தில் ஆதீனம், அவர்தான் இந்து மத குரு. அவரையே பாஜக மாவட்ட செயலாளர், மாவட்ட தலைவர், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மூணு பேரும் சேர்ந்து என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? எங்களுக்கு இருபது கோடி ரூபாய் வேண்டும், இல்லை என்றால் உங்கள் சீடி எங்களிடம் இருக்கிறது. என்ன இருக்கிறதா? சீடி எங்களிடம் இருக்கிறது. பாரதிய ஜனதாவை பொறுத்தவரையில் ஒன்று சீடியை காட்டி மிரட்டுகிறான், இல்லை என்றால் ஈடியை காட்டி மிரட்டுகிறான். இப்படி மிரட்டுகிற வேலையில் தான் பாரதிய ஜனதா ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறதே தவிர மக்களுக்கு எந்த விதமான பணியும் அவர்கள் செய்வது கிடையாது. ஆக தர்மபுரம் ஆதீனத்தை சீடி இருக்கிறது என்று சொல்லி இருபது கோடி ரூபாய் கேட்டு மிரட்டியது யார்? பாரதிய ஜனதாவின் மாவட்ட தலைவர் அகோராம் அவர்கள், மாவட்ட செயலாளர், மாவட்ட இளைஞரணி செயலாளர் வினோத்ராஜ் அவர்கள் இருபது கோடி கேட்டு மிரட்ட பொழுது அந்த தர்ம
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.